கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய கல்யாணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா போகட்டும், தனி விமானத்துல போகட்டும், த்ரிஷாவை கூட்டி போகட்டும், நயன்தாராவை கூட்டிட்டு போகட்டும், யார வேணா கூட்டிட்டு போகட்டும், அது அவர் தனிப்பட்ட வாழ்க்கை. ஆனா இனிமேல் அவர் ஒரு தனிநபர் கிடையாது, அவர் இனிமேல் அவர் நடிகரும் கிடையாது. அவர் யார்? அவரு நான் தமிழ்நாட்டோட வந்து பாத்தீங்கன்னா வந்து தலையெழுத்தை மாத்த போறேன், நான் தலித்துகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து தனி அதிகாரத்தை கொடுக்க போறேன், நான் ஆட்சியில பங்கு கொடுக்க போறேன், நான் அதிகாரத்துல பங்கு கொடுக்க போறேன், நான் அம்பேத்கரை வந்து பாத்தீங்கன்னா வந்து தடியாக நான் கையில எடுத்துட்டேன், நான் திராவிடத்தை கையில எடுத்துட்டேன், நான் பெரியார கையில எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ற இந்த மாதிரி வந்து மாறு தட்டிக்கிட்ட இந்த விசிலடிச்சான் குஞ்சுகள், இதுக்கு என்ன ரைட்டப் எழுத போறீங்க? இந்த கோமாளி சீமான்ட்ட விழுகிற அந்த ஓட்டு கூட இப்ப வந்து உங்க விழுமான்ற ஒரு ஐயத்துல போக போகுது. இந்த நச்சுப்பாமான ரவீந்திரன் துரைசாமியோட வாக்கு வந்து பலிக்க போகுது. இந்த விசிலடிச்சான் குஞ்சுகள் இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. ஒரு நடிகருக்கு பின்னாடி நீங்க போறீங்கன்னா ஏன் போக்கூடா போக்கூடாதுன்னு சொன்னோம்னா, நடிகர் என்னைக்குமே நடிகர் தான். மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, பாலம் உடஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போய்கிட்டு இருக்கு, பீச்சிங் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட். எப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இவர் வந்து கிளம்பி போறாருன்னா இவ்வளவுதாங்க இவரோட ஸ்டாப். நீங்க இப்படியே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கிட்டு இப்படியே தெரிஞ்சீங்கன்னா அந்த கோமாளி சீமானோட வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கீழே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த எலெக்ஷன் நீங்க நிக்க விட முடியாது. உங்களோட காமிச்சே வந்து பாத்தீங்கன்னா வந்து பாத்தியா நான் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நான் தான் தம்பி விஜய் வந்து அரசு விட்டு போச்சுன்னு சொல்லிட்டு வந்து அதுக்கு ஒரு கதை சொல்லுவாப்ல.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு சோழ பாண்டியன் அவங்க இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப நடிகர் விஜய் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டுச்சு விழுப்புரம், சென்னை உள்ளிட்ட பகுதியெல்லாம்.
கடலூர்.
ஆனா அங்க நேர்ல போகல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சென்னையில ஒரு பாதிக்கப்பட்ட மக்களை வந்து ஒரு பஸ்ஸில் அழைச்சிட்டு வந்து பனையூர்ல இருக்கிற அவருடைய பண்ணை வீட்டுல இது பண்ணார், நிவாரணம் வழங்கினாரு. ஆனா அந்த அளவுக்கு வெள்ளம் நடந்த பகுதியில கூட நேர்ல சென்று பார்க்க முடியாத விஜய் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு தனி விமானத்துல த்ரிஷாவோட போயிருக்காரு. இது வந்து கடும் விமர்சனமாயிருக்கு. அதாவது இங்க இருந்து கோவாவுக்கு போறதுக்கு நேரம் இருக்கு, பக்கத்துல இருக்கிற ஒரு ரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணியோ இல்ல பக்கத்துல சென்னையில ஒரு அரை மணி நேரம் டிராவல் பண்ணியோ மக்களை சந்திக்க முடியல. அப்படி இருக்கும்போது இவர் எந்த விதத்துல அரசியல்ல ஃபிட் ஆவாரு அப்படின்ற ஒரு கடும் விமர்சனம் எழுந்திருக்கு சார்.
எனக்கு இந்த டயத்துல வந்து இதுக்கு முன்னாடி கடுமையா விமர்சனம் பண்ண அண்ணன் ஆளூர் ஷாநவாஸ் அவர்களுடைய வார்த்தை தான் ஞாபகம் வருது.
ம்
நேத்து வந்த கூத்தாடி அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா, அந்த வார்த்தை தான் எனக்கு ஞாபகம் வருது. ஏன்னா நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், ஆஹ் இந்த நீட் எக்ஸாம்காண்டி வந்து அனிதான்ற ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போச்சு, ஒரு சிறுமி வந்து இறந்து போச்சு, ஞாபகம் இருக்குங்களா?
ம்
அது தமிழ்நாடே வந்து பார்த்தீங்கன்னா உழுக்குன ஒரு விஷயம். அந்த விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து நேரடியாக வீட்டுக்கு போய் உதவித்தொகை கொடுத்தாப்புல. அப்ப விஜய் அவர்கள் வந்து ஒரு நடிகர்.
ஒரு நடிகனா தான் இருந்தாப்புல. அந்த
இல்ல அந்த டயத்துல விஜயோட படம் ஏதோ வர வேண்டியது இருந்துச்சு, அதனால அது ம் ம்
படம் கொண்டு போய் கொடுத்தாப்புல. படம் வந்துச்சோ வரலையோ, அது எதுக்கான செஞ்சாரோ இல்லையோ, கொண்டு போய் பணம் கொடுத்தாப்புல. ஆனா அப்ப வந்து அவர் நடிகர். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன இருக்காப்புல, ஒரு கட்சியோட மா ஒரு கட்சியோட தலைவர், ஒரு கட்சியோட நிறுவனர். இந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் யார் கூட போய் நிக்கணும் அவரு? அப்ப இன்னைக்கு வந்து அவரை நம்ம அரசியல்வாதியை பார்க்கணுமா, இல்ல நடிகரை பார்க்க கூட ஒரு அந்தஸ்தாம போயிட்டாப்லையே. அன்னைக்கு இருந்த ஒரு நல்ல நடிகர் இன்னைக்கு போய் அனிதா இறந்ததுக்கு வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு உதவித்தொகை கொடுத்து உட்காந்து அழுதுட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி வந்து அன்னைக்கு ஊடகத்துல இருந்து, அச்சு ஊடகத்துல இருந்து அவர் ரசிகர்லாம் வந்து மாறு தட்டிக்கிட்டாங்களே அன்னைக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நடிகரா இருக்க கூட தகுதி இல்லாத ஒரு ஆளா தான் வந்து விஜய் போயிட்டாருன்ற மாதிரி தான் வந்து ஃபீல் ஆகுது. அவர் வந்து கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய கல்யாணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா போகட்டும், தனி விமானத்துல போகட்டும், த்ரிஷாவை கூட்டி போகட்டும், நயன்தாராவை கூட்டிட்டு போகட்டும், யாரை வேணா கூட்டிட்டு போகட்டும், அது அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை. ஆனா இனிமேல் அவர் ஒரு தனிநபர் கிடையாது. அவரு இனிமேல் அவர் நடிகரும் கிடையாது. அவர் யார்? அவரு நான் தமிழ்நாட்டோட வந்து பாத்தீங்கன்னா வந்து தலையெழுத்தை மாத்த போறேன், நான் தலித்துகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து தனி அதிகாரத்தை கொடுக்க போறேன், நான் ஆட்சியில பங்கு கொடுக்க போறேன், நான் அதிகாரத்துல பங்கு கொடுக்க போறேன், நீங்க வாங்க, அவங்க வாங்க, இவங்க வாங்க, நான் அம்பேத்கரை வந்து பாத்தீங்கன்னா வந்து தடியாக நான் கையில எடுத்துட்டேன், நான் திராவிடத்தை கையில எடுத்துட்டேன், நான் பெரியாரை கையில எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ற இந்த மாதிரி வந்து மாறு தட்டிக்கிட்ட இந்த விசிலடிச்சான் குஞ்சுகள் யாரும் தெரியுதுங்களா?
ம்
விஜய் படத்துக்கு போயிட்டு வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஷோல வந்து ஐயாயிரத்துக்கு பத்தாயிரத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டு வந்து விசிலடிச்சான் இந்த குஞ்சு இருக்கு பாத்தீங்களா? இவங்க எங்க போனாங்க? இதுக்கு என்ன ரைட்டப் எழுத போறீங்க சொல்லுங்க? உங்களுக்கு வந்து நம்ம இந்த கோமாளி சீமான்ட்ட விழுகிற அந்த ஓட்டு கூட இப்ப வந்து உங்களுக்கு விழுமான்ற ஒரு ஐயத்துல போக போகுது.
ம்
இந்த நச்சுப்பாமான ரவீந்திரன் துரைசாமியோட வாக்கு வந்து பலிக்க போகுது. இது ரொம்ப தவறான விஷயங்க. அப்படி வந்து பார்த்தா தனி விமானம் பிடிச்சி போக முடிஞ்ச வந்து அவர்னால ஏன் வந்து பாத்தீங்கன்னா இங்க போய் பார்க்க முடியல? ரெண்டாவது, நான் அன்னைக்கே சொன்னேன், அரசியலை வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல வந்து பண்ணக்கூடாது, அது பண்ணவும் முடியாது. அது பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து என்னைய வந்து சந்திச்சாதான் நான் உதவி உதவியெல்லாம் கொடுப்பேன், உதவி பண்ணுவேன் அப்படின்னா வந்து அதுக்கு பேர் வேறங்க. அது நீங்க என்ன வந்து பாத்தீங்கன்னா வந்து ராஜராஜ சோழரா, இல்ல வந்து குலசேகர பாண்டியரா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து சேரன் செங்குட்டுவனா? அவங்களே வந்து பாத்தீங்கன்னா வந்து போர்க்களத்திலையும் சரி மக்களுக்காக வந்து நேரடியா போய் நின்றாங்க. மன்னராட்சி இருந்தப்பயே அப்படி இருந்த ஆட்கள் ஒரு ஒரு சிவன் பக்தரையோ ஒரு நாட்டுக்கான உயிர் விட்டவங்களுக்கோ நேரடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து ராஜராஜ சோழன் வந்து பார்த்தா கல்வெட்டை கொடுத்துருக்காங்க, தன்னோட பட்டத்தையே கொடுத்துருக்காங்க ராஜராஜன்ற பேரையே. அப்படி இருந்த ஒரு ஊர்ல அப்படி அரசியல் புகழ்மிக்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூமியில இருந்துகிட்டு இந்த மாதிரி கீழ்த்தரமான வந்து பாத்தீங்கன்னா வந்து இது கீழ்த்தரமான, இது கடுமையான வார்த்தை தான் இருந்தாலும் இது கீழ்த்தரமான ஒரு வேலையை தான் நான் பாக்குறேன். அவர் வந்து நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அவர் தன்னுடைய சக நடிகையான கீர்த்தி சுரேஷ் வந்து பார்த்தா அவரும் அவரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அந்த படத்துக்காண்டி வந்து அவர் வந்து அந்த கல்யாணத்துக்கு போறாப்புல. ஆஹ் த்ரிஷா அவர்கள் கூட வந்து நிறைய படம் நடிச்சிருக்காப்புல. ஸோ அவங்க நீண்ட நாள் வந்து தோழி, அவங்க கூட வந்து தனி விமானத்துக்கு போறாப்புல. இதெல்லாம் வந்து ஒரு தனிநபரோட பிரச்சனை.
அதுக்குள்ள நம்ம தலையிடக்கூடாது, அதை விட்டுறணும். அதை வந்து இப்ப சூர்யா எங்க போறாரு வராரு நம்ம கேட்கிறோமா? கார்த்தி எங்க போறாரு வராரு நம்ம கேட்கிறோமா? இல்ல மற்ற நடிகர் ரஜினிகாந்த் எங்க போறாரு வராருன்னு கேட்கிறோமா? இல்ல கமலஹாசன் எங்க போறாரு வராரு நம்ம கேட்கிறோமா? ஏன் இதெல்லாம் கேட்கறதுல? அவங்க நடிகர், அவங்க நடிகரை நடிகராக இருக்க விடுங்கன்னு தான் நம்மளும் சொல்றோம். ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா நடிகரா இப்ப இவர் கிடையாதுங்க. இவர் வந்து தமிழ்நாட்டோட தலையெழுத்தை மாத்த போறாப்புல. கன்னியாகுமரியை கொண்டு போய் சென்னையில வைக்க போறாப்புல, சென்னையில வந்து தூக்கி கன்னியாகுமரியில வைக்க போறாப்புல. இந்த விசிலடிச்சான் குஞ்சுகள் இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. ஒரு நடிகருக்கு பின்னாடி நீங்க போறீங்கன்னா ஏன் போக்கூடா போக்கூடாதுன்னு சொன்னோம்னா, நடிகர் என்னைக்குமே நடிகர் தான். எப்படி சீமான் என்ற கோமாளியை நம்பி இத்தனை வருஷம் ஏமாந்து நிக்கிற இந்த இளைஞர் பட்டாளத்தை கொஞ்சமா பார்த்து திருந்துங்க. அவரும் ஒரு நடிகன் தான். நடிகர்கள் என்னைக்குமே நடிகனா தான் இருப்பான். அவன் வந்து உங்களுக்காண்டி நிக்க மாட்டான். உங்க படத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து அவன் படத்தை என் டிக்கெட்டை வந்து ஏன் ஐயாயிரம் கொடுத்து வாங்குறேன்னு சொல்லி ஒரு நடிகராக பேசியிருக்காங்களா? ஏன்டா வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி, ஏன்டா விற்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? எந்த நடிகராவது வந்து பார்த்தா தியேட்டர்ல ஏன்டா நானூறு ரூபாய்க்கு பாப்கார்ன் விற்கிறேன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா?
இல்ல இப்ப விஜயோட மாநாடுக்கு வந்து ஒரு பையன் போய் காணாம போயிட்டாப்புல, இப்போ வரையும் கண்டுபிடிக்க முடியல. அவர் தந்தை வந்து இப்ப ஆட்கொணர்வு மனுவெல்லாம் போட்டிருக்காரு, இப்போ வரையும் கண்டுபிடிக்க முடியல. அது குறித்து ஒரு சின்ன கவலை கூட விஜய்க்கு இல்லை. அதாவது ஒரு விஜய் ரசிகர்கள் ஒரு ஆறு பேர் சேர்ந்து ஒரு ஒரு டீமா வந்து மாநாடுக்கு போறாங்க. அதுல அஞ்சு பேர் தான் திரும்புறாங்க, ஒருத்தர் மிஸ் ஆயிடுறாரு ஊருக்கு. இப்போ வரையும் தேடுறாங்க சார். அந்த ஆள் அந்த பையன் என்ன ஆனாருன்னே தெரியல. இதை வந்து கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டிய கடமை விஜய்க்கு இருக்கு இல்லையா? ஏன்னா விஜய் நம்பி தானே அந்த ரசிகன் வந்தான். இதுவே மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சி. அப்ப அந்த அந்த இதுக்கு கூட, அதாவது நீங்க மக்களையும் சந்தி மக்களோட பாதிப்பையும் நேர்ல போய் பார்க்க மாட்டேன்றீங்க. உங்களுடைய ரசிகர் இப்ப மாநாடு நடந்து ஒரு மாசம் ஆக போகுது சார், இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அந்த தந்தை வந்து பரிதவிச்சுக்கிட்டு இருக்காரு, விஜய் ரசிகர் பரிசுக்கிட்டு இருக்காரு. ஆனா இதுக்கெல்லாம் நேரம் இல்லை. இன்னைக்கு வந்து கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு தனி விமானத்துல த்ரீசாவோட ஜோடியா போறதுக்கு மட்டும் தானே நேரம் இருக்கு.
எல்லாத்துக்கும் நம்ம இக்கு வைக்கலாங்க, எல்லாத்துக்கும் நம்ம இக்கு வைக்கலாம்.
ம்
ஏன்னா அந்த பையன் வந்து காணாம போனார்ல, ஒரு தந்தையா இருந்து பாருங்க நீங்க.
ம்
அந்த குடும்பத்தோட அடுத்த எதிர்காலமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் தான். இவர் விஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அது ஒரு எறும்பு மாதிரி. நம்ம பாக்குறப்ப வந்து ஏகப்பட்டு நடந்து போறப்ப ஒரு எறும்பு சாகுறது இல்லையா, ஒரு ஒரு ஏதோ ஒன்று மிதிக்கிறது இல்லையா, ஒரு கரப்பம்பூச்சி மிதிக்கிறது இல்லையா, அந்த மாதிரிதான் வந்து அவர் பாக்குறாப்புன்றதை நான் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறேன் நான். ஏன்னா இதெல்லாம் அவருக்கு பெரிய விஷயமாவே தெரியலங்க. ஏங்க மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, பாலம் உடஞ்சி வந்து பார்த்தா தண்ணி போய்கிட்டு இருக்கு. இப்ப கட்டின பாலம் மூணு மாசம் ஆறு மாசம் முன்னாடி கட்டின பாலம் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி போய்கிட்டு இருக்கு.
ம்
ஒரு யூரியா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஐம்பத்தா ஐம்பத்தாறு ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. Bleaching powder sorry bleaching powder வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தாறு ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட். எப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இவர் வந்து கிளம்பி போறாருன்னா இவ்வளவுதாங்க இவரோட ஸ்டஃப். எப்படி வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடைசி காலத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் பேரினத்தின் தலைவராக இருந்த ஒருத்தர் வந்து மக்களுக்காக போராடிக்கிட்டு சாகும் தருவாயில் நிக்கிறப்ப அவர் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து பன்னிக்கறி, ஆமைக்கறி, அந்த கறி, மண்டை ஆமை மண்டவோட திருப்பி போட்டு வந்து பாத்தீங்கன்னா நீந்தி போனாங்கன்னு சொல்லி பலதரப்பட்ட கதைகள் சொன்னார் பாத்தீங்களா. அந்த இதோட வந்து சீமானோட டூ பாயிண்ட் ஜீரோ தான் இந்த விஜய் அவர்கள். தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, நடிகர்களை நடிகர்களாக பாருங்கள், கோமாளிகளை கோமாளிகளாக பாருங்கள். இதுக்கு மேலே வந்து நீங்க வந்து இது வந்து அட்லீஸ்ட் கேள்வியாவது கேளுங்களேன்.
ஏன் ரசிகர்கள் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? நீங்க ஒரு தலைவர் கேள்வி கேட்டாதான் தலைவர் வந்து திருந்துவான். ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன் தலைவா கீர்த்தி சுரேஷ் முக்கியமா உங்களுக்கு வந்து நம்ம மக்கள் முக்கியமா? என்ன தலைவா இந்த கிளியிலும் கிழிக்கிறாங்க, தல ரசிகர்கள் பூரா கேலி பண்றாங்க, மீம்ஸ் போடுறாங்க அப்படின்னு கேட்கலாம்ல, ஒரு ஹேஷ்டேக் போடலாம்ல, என்னாச்சு தலைவா அப்படின்னு சொல்லி. அது கூட திருந்ததுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, கிடைச்சாங்க கிடைக்கும். எதுவுமே பண்ணாம இதுக்கும் வந்து அந்த விசிலடிச்சான் குஞ்சுகள் வந்து பாத்தீங்கன்னா வந்து என்ன சொல்ல போறாங்க, போனா நம்ம கோமாளி சீமான் சொன்ன மாதிரி போனா மக்கள் கூடுவாங்க, கூட்ட நெரிசல் ஆயிரும். எம்ஜிஆரே வந்து இது பண்ண இதை சொல்லியிருக்க மாட்டாப்புல. எம்ஜிஆர் கூட அந்த ஹைப்பு கிடையாது. நீங்க பண்ற ஹைப் இருக்கு பாத்தீங்களா,
ம். இல்ல எம்ஜிஆர் வந்து முத முத அதாவது திமுகல இருந்து விலக்கப்படுறாங்க. அவரு சென்னையில இருந்து மதுரை வர்றாரு ரயில்ல. அப்பதான் வந்து வந்து மதுரையில தான் சொல்ல போறாரு இந்த மாதிரி தனியாக ட்ரெயின் வந்து மதியம் வர வேண்டிய ட்ரெயின் வந்து மதியமும் வர வேண்டிய ட்ரெயின் வந்து நைட்டு தான் வருது. ஒவ்வொரு இடமா நின்று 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 அந்த மக்கள் கூட்டம். ரெண்டாவது அந்த நடக்கிற அந்த கிரவுண்டுல பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து திமுக அரசு சரியான போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல. அவர் வந்து அந்த ஸ்டண்ட் மாஸ்டரோட துணையோட பெரும் மக்கள் கூட்டத்துல வந்து மக்களை சந்திச்சுட்டு போனனாலதான் அவர் மக்களுக்கான தலைவரா இருக்காரு. ஆனா அந்த அளவுக்கு எம்ஜிஆர் உடைய சார் விஜய் ஒரு மாசான ஹீரோ.
அதான் சொல்றேன் நான்.
எம்ஜிஆர் உடைய ஒரு மக்கள் தலைவர்.
எம்ஜிஆர் சரி, எம்ஜிஆரோட விடுங்க, ரஜினியை விட ஒரு மாசான தலைவரா?
ம்.
ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து நடத்தவே முடியாதுங்க. மேக்ஸிமம் செட்டு போட்டு நடத்துவாங்க, ஷூட்டிங்கே நடத்த முடியாது. எங்கேயா ஷூட்டிங் போனாருன்னா வந்து சுத்தி வந்து பார்த்தா பத்தாயிரம் பேர் ஐம்பது பேர் சுத்தி நின்று கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு டயலாக் பேச முடியாது, லிசன் பண்ண முடியாது. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவரே கோவப்பட்டிருக்காப்புல. அவரை விட வந்து பெரிய ஆளு, சரி விடுங்க, அப்படி பெரிய ஆள் நீங்க காமிச்சிக்கிற ஆள் வந்து பாத்தீங்கன்னா மக்களோட போய் வந்து நிக்கணும். மக்கள் ரோட்ல நின்றா ரோட்ல போய் நிக்கணும், மக்கள் வீதியில நின்றா வீதியில நிக்கணும், மக்கள் கீழே தரையில ரோட்ல உட்காந்தானா உட்காரணும். நீங்க அதான் மக்களுக்கான தலைவர். நீங்க நீங்க இப்படியே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கிட்டு இப்படியே தெரிஞ்சீங்கன்னா அந்த கோமாளி சீமானோட வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கீழே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த எலெக்ஷன் நீங்க நிக்க விட முடியாது. உங்களோட காமிச்சே வந்து பாத்தீங்கன்னா வந்து பாத்தியா நான் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நான் தான் தம்பி விஜய் வந்து அரசியல் விட்டு போச்சுன்னு சொல்லிட்டு வந்து அதுக்கு ஒரு கதை சொல்லுவாப்புல. ஆக இதை வந்து விஜய் அவர்கள் வந்து திருத்திக் கொள்வது மிக மிக நல்லது. அந்த கட்சியை சேர்ந்த இளைஞர்கள் கேள்வி கேட்கறது அந்த கட்சிக்கும் நல்லது.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.